இந்த மைதானத்தில் வந்து எல்லாருமே ஆட போகிறாங்க. நானும் ஆட போகிறேன். சரியா, நீங்கள் கண்டுக்காதீங்க. நம்ம கொங்கு இதில் வந்து ஸ்பெஷல் பார்த்து வந்து வள்ளி கும்மி தான். அதுங்காட்டி இன்றைக்கி எல்லாருமே ஆட வந்துருக்காங்க. ஒரு ஐயாயிரம் இருந்து பத்தாயிரம் வரைக்கும்.
எங்க பிளாட்ஃபார்ம்ல போகாதீங்கன்னா ஏன் பிளாட்ஃபார்ம்ல போயிட்டே இருக்கீங்க?
சரிங்களா? அதுக்கு மேலேயும் வந்துக்கிறாங்க, எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
வாங்க, தயவு செஞ்சு கீழே. கொஞ்சம் கூட யோசனையே எல்லாம் போயிட்டே இருக்கீங்க, சொல்லிட்டே இருக்கல.
வந்ததாக ஆடுவாங்க. சரிங்களா? நீங்கள் பாருங்கள். சரிங்க, ஒவ்வொரு வீடியோ நான் போட்டு வரேன். சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ம் இந்த மைதானம் தான். சரிங்களா? நான் ஆடும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன், பார்த்துக்குங்க.
இந்த இடம் வந்து பிரஸ்ஸுக்கு.
அங்கே பார்வையாளர்களை தயவு செய்து தீரன்மலை அனுமதிக்க வேண்டாம். வள்ளிக்கும்மியுடைய அரங்கனுடைய வலதுபுறத்தில் சேர் நிகழ்ச்சி துவங்கும் வரை இந்த அரங்கனுடைய கடைசி பகுதியில் இருக்கின்ற சாமியானாவில் வள்ளி கும்மி கலைஞர் மட்டும்தான் இருக்க வேணும். வேற யாரும் அங்கே எதுவும். தயவு செய்து நம்மளுடைய மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், சிறப்பு விருந்தினர்கள், அந்த விஐபி பார்க்கிங்ல கார் இருந்தா தயவு செய்து அந்த வாகனத்தை எடுத்து.
வள்ளி கும்மி கலைஞர்களுக்கும் இங்கே பங்கு பெற்றுள்ள பார்வையாளர்களுக்கும் ஒரு அறிவிப்பு. விழா நிறைவு பெற்றதும் இந்த விழாவிலே கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் சின்னியம்பாளையம் பிருந்தாவன் திருமண மண்டபத்திலே உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.